எல்லோருக்கும் இனிய வணக்கம். தைப்பூசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதினொன்று முருகப்பெருமானுக்கு உரிய நாளான செவ்வாய்க்கிழமைகள்லேயே வர்றதுனால இது ரொம்ப ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு தைப்பூச விரதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சரிங்க, நினைத்தது உடனே நடக்க முருகப்பெருமானை இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செஞ்சு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்தாலும் நிச்சயம் அது நிறைவேறும். அதை பற்றின தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல், நம்ம கிட்ட வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள் இந்த மூணு புத்தகமுமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்கள். ஒரு புக்னாலும் நம்ம டெலிவர் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதோட இன்னைக்கு வந்து புதிய லான்ச் என்ன அப்படின்னா, ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம் நம்ம பேஜ்லையும் இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் அவைலபிளாக இருக்குது. இப்போ ஸ்டாக்ல இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு குயிக்காக மெசேஜ் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அதோட நம்ம நாலு இன்ச்சு சைஸ் பித்தளை ஓம்வேல் விளக்கு, நாலு இன்ச்சு சைஸ் பித்தளை வேல் விளக்கு திரி ஸ்டாண்ட், அந்த விளக்கு வைக்கக்கூடிய பித்தளை தட்டு, இது எல்லாமே சேர்ந்து ஒரு காம்போ ஆஃபரில் நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோம். Four ninety nine rupees only. So உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரிங்க, இப்போ வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நினைத்தது நடக்கணும் அப்படின்னா முதல்ல முருகப்பெருமான் மேலே ஃபஸ்ட்டு நம்ம நம்பிக்கையை வைக்கணும். முழு நம்பிக்கையோடு நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயத்திற்கும் அதற்கான பலன் நிச்சயம் உண்டு. நம்பிக்கையோட, பொறுமையோட, முழு மனதார முருகப்பெருமானை நம்பி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலும் நிச்சயமாக நிறைவேறுங்க. சொந்த வீடு வாங்கணும், குழந்தை பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கணும், திருமணங்கள் சீக்கிரமாக கைக்கூடி வரணும், நல்ல ஒரு வரன் அமையணும், நல்ல வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல்கள் நிச்சயமாக இருக்கும். அடுத்த தைப்பூசத்திற்குள் நம்மளுடைய வேண்டுதலும் நிச்சயமாக நிறைவேறும் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோட முழு மனதோட முருகப்பெருமானை வழிபட்டு வாங்க. சரிங்க, இப்போ இந்த தைப்பூச விரதம் இருப்பவர்கள் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருப்பவர்கள் ஆரம்பிச்சிருப்பீங்க, இருபத்தோரு நாள் விரதம் இருப்பவர்களும் ஆரம்பிச்சிருப்பீங்க. இனி பதினோரு நாள் விரதம் இருப்பவர்கள், ஆறு நாள் விரதம் இருப்பவர்கள், அடுத்து தைப்பூச விரத நாள் அன்று விரதம் இருப்பவர்கள், இந்த மாதிரி வந்து இனிமேல் இருக்க ஆரம்பிப்பீங்க. சரிங்க, இப்போ நீங்கள் இந்த விரத காலத்தில் நீங்கள் வந்து உங்களால் முடிந்த எளிய வழிபாடை முருகப்பெருமானுக்கு செஞ்சு வாங்க. காலை மாலை என இரண்டு நேரத்திலையுமே உங்களுக்கு நேரம் இருந்துச்சு அப்படின்னா வேல்மாறல் மகாமந்திரத்தை நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். வேல்மாறல் மகாமந்திரம் புத்தகம் நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த நம்பருக்கே நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்கலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த வேல்மாறல் மகாமந்திரத்தை இந்த விரத காலத்தில் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். நேரத்துலையும் பாராயணம் பண்ண முடியலன்னா ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் ஒரே ஒரு நேரத்திலையாவது பாராயணம் பண்ணுங்க. கிழமைகளில் நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செஞ்சு அதோடு இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். ஆறு வெற்றிலை எடுத்து சென்டரில் நீங்கள் ஒரு நெய் விளக்கு ஏற்றியும் நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஆறு அகல் விளக்கு வைத்து நீங்கள் அந்த மாதிரியும் ஆறு வெற்றிலை வைத்தும் நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். சரிங்க, இந்த மாதிரி வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் வந்து முழு மனதார சர்க்கோன் கோலம் போட்டு வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து வேல்மாறல் மகா மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்கள். அதோடு வந்து நீங்கள் இந்த விரத காலத்தில் செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று அங்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா செவ்வரளி மலர், முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடித்தமான செவ்வரளி மலர் மாலை வாங்கி கொடுத்து அவருக்கு சாட்சி வழிபாடு செஞ்சு வந்து ஒரு நெய் தீபமும் ஏற்றி வச்சுட்டு வாங்க. முழு நம்பிக்கையோடு செய்யுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நம்ம என்ன வழிபாடு செஞ்சாலும் சரி முழு நம்பிக்கையோட முழு மனதோடு செய்யணும். அதுக்கப்புறமா உங்களால் முடிஞ்ச எளிய அன்னதானங்களை வந்து நீங்கள் கொடுங்க, செய்யுங்க. இந்த விரத காலங்களில் அட்லீஸ்ட் ஒருத்தருக்காவது நீங்கள் செவ்வாய்க்கிழமைகள்லையோ இல்லது சஷ்டி நாட்கள்லையோ இல்லது கிருத்திகை நட்சத்திரம் வருது அப்படின்னா அந்த நாட்களில், இல்லை தைப்பூசம் அன்னைக்கு கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு நபருக்காவது நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அன்னதானம் கொடுங்க. எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை நிச்சயம் ஏற்படுத்தும். முருகப்பெருமான் நிச்சயம் நம்மளுடைய வேண்டுதலை, அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தடைகள் எல்லாம் முருகப்பெருமான் வந்து நீக்கி கண்டிப்பாக நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார். அடுத்த தைப்பூசத்துக்குள்ள நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடையே நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா நம்பிக்கையோடையே நீங்கள் எதுனாலும் செய்யுங்க. முருகப்பெருமானுடைய கோவிலுக்கும் சென்று தரிசனம் செய்யுங்க. அவரை நேரில் சென்று தரிசனம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்து பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.